அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது வருகிற பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ராகு கேது பெயர்ச்சி அடைகின்றனர். ராகு மீனத்தில் பயணித்துக் கொண்டிருந்தவர் கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுபோன்று கன்னியில் பிரவேசம் பண்ணிட்டு இருந்தவர் சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பயிற்சி ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது களத்தில் கைகோர்த்து வித்தை அண்ட் திறமை காட்டும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். களத்தில் கைகோர்த்து வித்தை அண்டு திறமை காட்டும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், ஓரளவு உங்கள் வித்தை திறமையை காட்டணும், களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும், உழைக்கணும் அப்படின்னு வருது. ஏற்கனவே அந்த ஒரு பஞ்சா அந்த ராகு கேது பயிற்சிக்கு கொடுத்துருந்தப்ப ராகு கேதுவால் களம் காணப்போகும் ராசிகளில் ரிஷபம் அண்டு விருச்சிகம் வந்துச்சு. நீங்கள் இறங்கி வேலை செஞ்சீங்கன்னா பெரிய அளவுக்கு வெற்றிகள் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி இறங்காம யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னாக்கா வம்பு. அதுதான். அதனால நான் அந்த பழைய இது கொடுத்துருந்தப்ப அறுபது சதவீத நன்மைகள் கிடைக்கும்ன்றிருக்கேன். எதனால் அந்த அறுபது சதவீதம் அப்படின்னாக்க, அந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசிக்கு அதிபதியான அந்த சுக்கிரன் உச்ச வீட்டில் இருந்தாலும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நீச்ச பலனை கொடுப்பார். அதனால வீக்காக இருக்கிறதால அறுபது சதவீதம் போட்டேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு Astro Mind Therapy அந்த சேனலோட நோக்கமே நம்மகிட்ட உள்ள நெகட்டிவை தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்க்கிறதுக்கு, அந்த சூழலை ஈஸியாக எதிர்கொள்வதற்கு, நம்மள்கிட்ட உள்ள கெட்டதை மாற்றிக்கொள்வதற்கு. இப்போ வீக்காக இருக்கா சும்மா உட்கார மாட்டேன். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே சுகவாசி. சுகம் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். நான் சோம்பேறியாக இருக்க மாட்டேன். கடகடன் களத்தில் இறங்கி வேலை பார்க்க வேலை பார்ப்பேன். லாபத்துக்காக ஓடுவேன். போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். களத்தில் இறங்கி விளாடுவேன். அதனால தான் களம் காணும் போகும் ராசிகள்னு முன்னாடி தலைப்பு கொடுத்துருப்பேன். ராகு கேதுவால் களம் காணும் போகும் ராசிகள்னு. இப்போ இந்த ரிஷபத்துக்கு கொண்டு இண்டிவிஜுவலாக என்ன சொல்லியிருக்கேன், களத்தில் கைகோர்த்து ஏன்னா இந்த ராகு கேது ரெண்டு பேருமே ஏழாம் பாவத்தை பார்த்து அதை டோட்டலாக கெடுக்க பார்ப்பாங்க. மற்றவங்க சூழல் அது உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும். அதனால தான் அவங்களோட கைகோர்த்து தான், அவங்கள தவிர்த்து பண்ண முடியாது. இப்போ லக்னாதிபதியும் இந்த நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருக்கிறதால, அது மாதிரி விருச்சிகம் விருச்சிகத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி அப்போ அந்த அதிபதி நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருக்கார். அதனால தான் நான் கடந்த வீடியோவில் அறுபது சதவீதம் போட்டிருப்பேன். இப்போ உங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்குறேன். இந்த அறிவுறுத்தலை கடைபிடிச்சிக்கிட்டுனா எனக்கு உடம்பு முடியலன்னாலும், டல்லாக இருக்குன்னாலும், சோம்பலாக இருக்குன்னாலும், ரொம்ப முடியலன்னாலும் நான் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ரொம்ப என்னால் முடியலன்னு இது வர்றப்ப தானாக படுத்தாதான், தானாக விழுந்தாதான் நான் போயிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு ஓடணும். ஓடுனா எழுபத்தஞ்சு சதவீத நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லாட்டி அறுபது சதவீதம் தான். ஏன்னா வீக்காக இருக்கும், சுகவாசி, அவன் நீச்சமாகறப்ப ஆறாம் இடத்ததிபதியாகவும் அவன் வரான். அவன் உச்ச பலனா நீச்ச பலனான்னு அப்படி கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா அஸ்தங்கதமாவார் வக்ரமாவார் இந்த சுக்கிரன் சூரியனோடு இணைந்து, அப்போ அப்படி கொஞ்சம் வீக்காக இருக்கும். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. உடம்பு சரியில்லைனாலும் அவர் பார்த்துக்குவார், அந்த சூப்பர் பவர் பார்த்துக்கும். அப்படின்னு களத்தில் இறங்கி நீங்கள் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சிருவோம், கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு இறங்கணும். உங் நீங்கள் வேலை செய்ய முடியாதபடி தான் சூழலும் இருக்கும், மற்றவர்களும் இருப்பார்கள். ஏன்னா ராகு கேது ரெண்டுமே அந்த ஏழாம் பாவத்தை பார்க்குது, அதற்கேற்ற சூழல் இருக்காது. சொல்லுவாங்கல்ல, மாவு விற்க போனால் காத்தடிக்குது, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்கள் என்ன செய்ய போனாலும் அதில் ஒரு குறைபாடு, சிக்கல்கள், சூழல் சரியில்லை, ஆள் சரியில்லை, மற்றவங்களோட ஒத்துழைப்பு சரியில்லை, இப்படி தான் இருக்கும். விடக்கூடாது. விடா கண்டன் கடா கண்டனா களத்தில் இறங்கி விளாடணும். அப்படி விளாண்டிங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நான் மார்க் கொடுப்பேங்க. ஏன்னா மூணு ஆறு பதினொன்றுங்கிறது ஃபஸ்ட் ரேங்க். ஆக்சுவலாக உங்களுக்கு செகண்ட் ரேங்க் கொடுக்கணும். பட் லக்னாதிபதி ரிஷபத்துக்கும் சரி விருச்சிகத்துக்கும் சரி வீக்காக இருக்கிறதால தான் தேர்ட் ரேங்க் கொடுத்து அறுபது சதவீதம்னு கொடுத்துருப்பேன் பழைய வீடியோவில். இப்போ நீங்கள் அதை உணர்ந்துக்கிட்டீங்கன்னாக்கா செகண்ட் ரேங்கே வந்துக்கலாம், செவன்ட்டி ஃபைவ் மார்க் பர்சன்ட் உங்களுக்கு நன்மைகளை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நான் அந்த சூழல் கை சூழ்நிலை கைதி மாதிரி மற்றவர்களுக்கு சமாளிக்க முடியாதபடி, மற்றவர்களோடு கைகோர்த்து வேலை பார்க்க முடியாதபடி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அறுபது சதவீதம் தான் தேர்ட் ரேங்க்குன்னு தான் போவீங்க. அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாவிகள் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் சிறப்பாக செய்வார்கள். அடுத்து பத்தாம் இடம், இந்த உபஜயசானம் ஸ்தானம்பாங்க. ஸோ அது அந்த பத்தாம் இடம்ல இருக்கிறப்பையும் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா லக்னாதிபதி அஸ் வெல் அஸ் அவனே ஆறாம் இடத்ததிபதியாக வரவன் உச்ச வீட்டில் இருந்தாலும் வக்ரம் பெறப்ப அஸ்தங்கதம் பெறப்பெல்லாம் அவரோட வலிமையை இழப்பார். அஸ்தங்கதம் ஆகிறப்ப மூத்தவர்கள், பெரியவர்கள், அதிகாரிகள்கிட்ட சரண்டர் ஆயிக்கணும். அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டு செய்யணும். வக்ரம் பெறப்ப நீங்கள் உங்களுக்கே உடம்பு சரியில்லை, என்னமோ போல இருக்கு, இனம் புரியாத ஒரு பயம், ஏதாவது ஒரு உடம்பு படுத்துது, பீதி பீதி அடைகிற மாதிரி இருக்கும். சரி இறங்கி வேலை பார்ப்பான்னாக்கா அதுக்கேற்ற சூழல் ஒத்துழைப்பு வராது. இறங்குனா மழை பெய்யுது, இது வந்து ஏதாவது ஒரு காரணம், ஏதாவது ஒரு இது, உடம்பு சரியில்லை, இல்லை அந்த ஆள் வரேன்னா வரல, இப்படியே போயிட்டுருக்கும். அவன் வரலன்னாலும் நம்மளால் என்ன செய்ய முடியும், செய்வோம். இல்லை அவன் இல்லைன்னா ஆல்டர்னேட் என்ன, இப்படிலாம் வேலை செஞ்சீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீத நன்மைகளை அடையலாம். அதனால தான் களத்தில் கைகோர்த்துன்ட்டேன், மற்றவங்களோட இணைஞ்சிக்கணும், தனித்து ஒன்றும் செய்ய முடியாது. அப்போதான் அப்போ நீங்கள் உங்கள் வித்தை திறமையை காட்டு காட்டுறப்ப தான் பலிதமாகும். செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நன்மை வரும். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேதுவும் உங்கள் வித்தை திறமையிலேயே பயங்கர ஆராய்ச்சியை கொடுப்பார், குழப்பத்தை கொடுப்பார். நம்மளால முடியுமா, சமாளிக்க முடியுமா, ஒருவேளை ஏன்னா மற்றவங்களை நம்பி தானே செய்ய வேண்டியிருக்கு. அவன் சரியில்லாதவன் மாதிரி இருக்கானே, சூழல் சரியில்லாத மாதிரி இருக்கே, நம்ம போகிறோம் வேலைக்கு இது பண்ணுறோம், அதுக்கேற்ற சூழல் அமையலை, வெதரும் சரி மற்றவங்களும் சரி, அது சரியில்லை அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு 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 நெகட்டிவ் இது வரும். ஏன்னா லக்னாதிபதி வீக்காக இருக்கிறதால உங்களுக்கு அப்படி ஒரு உணர்வு தான் வரும். இதில் இதில் போட்டி பொறாமை, உடம்பு சரிப்படாதது மட்டுமல்ல, போட்டி பொறாமைகளையும் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழில் ரீதியாக குழப்பங்கள், இது நம்மளால் முடியுமா, சரி பண்ண முடியுமா அப்படின்னு. இதில் லாபம் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு ஆராய்ச்சி. ஒருவேளை இப்படி ஆயிடுச்சுன்னா, ஒருவேளை அப்படி நடந்துருச்சுன்னா, இப்படின்னு பயங்கர குழப்பம் வரும். அதனால் கொஞ்சம் நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டா இந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட். ஏன்னா நீங்கள் வீக்காக இருந்தாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டு செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்போ வேலை தொழில் ரீதியாக பெரிய ஆராய்ச்சிலாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டீங்க. நம்மளால் முடியுது முடியல அவர் பார்த்துக்குவார், நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சிருவோம். அதுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுக்கட்டும். பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்காம போனால் மரியாதை போயிடுச்சுன்னா, அசிங்கமாயிடுச்சுன்னா, கம்மியாக கிடச்சிச்சின்னா, அப்படி ஆயிரத்தெட்டு. ஏன்னா நாளில் உட்காந்துட்டு கேது அப்படி பார்க்குறார், கெடுப்பார். லாபம் கிடைக்குமா கிடைக்காதான்னு லாபத்தை பற்றி ஆராய்ச்சி. பொதுவிலேயே சொல்லுவாங்க ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லாம் கடமையை செய். இந்த கிருஷ்ண பகவானே அதான் சொல்கிறார். நீங்கள் ரிசல்ட்டை எல்லா மனிதர்கள் பண்ணுறது என்ன தப்பு அப்படின்னா, ரிசல்ட்டை நினச்சிக்கிட்டே காரியத்தை இவ்வளவு லாபம் கிடைக்கணும், இப்படி வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு வேலை செய்வாங்க. அப்படி வேலை செய்யக்கூடாது. செய்கிற வேலையை திருப்தியாக, ஒழுங்கா, நிம்மதியாக, சரியா, முறையா கரெக்டாக அப்படி செஞ்சுட்டாலே ரிசல்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது ரிசல்ட் எவ்வளோ வருதுன்னு யோசிச்சுட்டு செஞ்சீங்கன்னாக்கா வேலை செய்கிறதுல கோட்டை விடுவீங்க. அதை மாதிரி கேது உங்களை படுத்துறார். லாபத்தை பற்றி நினைக்காதீங்க, அந்தஸ்து மரியாதை பற்றி நினைக்காதீங்க, இறங்கி விளாடணும். அவன் அலட்சியப்படுத்துறான், மூட் அவுட் பண்ணிட்டான், விரக்தி ஆயிடுச்சு, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த ராகு சனியை போன்று வேலை பார்க்குறவர். அப்போ ஒன்பது பத்து கூடைய சனி பகவான் போல அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது சூப்பர். அப்ப இறங்கி வேலை செய்யறதுக்கு ராகு உதவுவார். ஆனா அவரே பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதியே. ஏன்னா ரிஷப லக்னம் ரிஷப ராசிங்கிறது ஸ்திர லக்னம், ஸ்திரத்துக்கு ஒன்பது பாதகம். யாராவது உங்களை மாதிரி உண்டான்னாக்கா அப்படியே இழிச்சவாயா ஏமாந்துட்டு வந்துடுவீங்க, ஓசிலேயே வேலையை செஞ்சுட்டு வந்துடுவீங்க, மாடு மாதிரி உழைச்சிட்டு அதற்கேற்ற பலனை வாங்காம வந்துடுவீங்க. அதனால தான் பழைய ட்ரிப்பு போட்டப்போ அறுபது சதவீதம் போட்டிருப்பேன். இப்போ இந்த அறிவுறுத்தலை கேட்டு நீங்கள் மாறுனீங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் கன்ஃபார்ம்டு. இன்னும் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நைன்டி பர்சன்ட் அண்ட் எபோவே வந்துடும். ஆக நான் வீக்காக தான் ஃபீல் பண்ணுவேன், அப்படி ஏமாறுற மாதிரி யாராவது மதிச்சுட்டா ஊன்ட்டு பண்ணுவேன்னா அது பாதகமாக போயிடும். அப்போ அறுபது சதவீத நன்மைகள் தான் வரும். சூழலை பற்றி கவலையே படாதீங்க. அது என்ன வேணாலும் இருக்கட்டும். மழை பெய்யுதா பெய்யட்டும், செத்த நாளை ஒதுங்கிக்கங்க, முடிஞ்ச பிறகு இறங்கி வேலை செய்யுங்க. மனச்சோர்வே வரக்கூடாது. அது மாதிரி மற்றவங்க ஒத்துழைப்பு தரலையா, ஓரளவு தான் ஒத்துழைப்பு. எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கூட அது கடவுள் செய்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. இல்லாட்டி அவர் மேலே கோபம் வரும். கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட கொஞ்சம் கூட குறைச்ச கை முடியாதவர்கள் கால் முடியாதவர்கள்லாம் சுலபமாக செய்வாங்கல்ல. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மாதிரி அந்த அளவுக்கு திறமை இல்லாதவர்கள் கொஞ்சம் கம்மியாக செய்வாங்க. அவங்களோட கைகோர்த்து தான் போகணும். பரபர பரபரன்னு ஓடணுன்னீங்கன்னா அவர் லெவலுக்கு தான் அவர் வேலை பார்ப்பார். ஸோ அதெல்லாம் புரிஞ்சு மற்றவங்க சூழலை அனுசரித்து, அதனால தான் கைகோர்த்துன்னு போட்டேன். அப்படி பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு மன விரக்தி அடையிறதோ, பெரிய அளவுக்கு லாஸ் ஆகிறதோ, அலைச்சல் ஆகிறதோ இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். கஷ்டம் இருந்துச்சுப்பா, ரொம்ப கஷ்டப்பட்டேன், கொஞ்சம் செலவும் ஆணுச்சு, ஒட்டிக்கு ரெட்டி செலவு ஆணுச்சு, இருந்தாலும் ஜெயிச்சோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுபத்தஞ்சி சதவீத நன்மைகளை நீங்கள் அடைய முடியும். உடம்பு சரியில்லை, சூழல் சரியில்லை, மற்றவங்க சரியில்லை அப்படின்லாம் இருக்கக்கூடாது. போனால் ஒரு காரியம்னா டப்புன்னு முடியணும். பத்து வாட்டி அலையிற மாதிரி இருக்கே, அப்படிதான் இருக்கும். ஏன்னா ராகு கேது அப்படிதான் உங்களை அலை அலைக்கழிப்பார். ஆனால் நீங்கள் அது மாதிரி உழைச்சிட்டீங்க, கற்றுக்கிறதும் தயங்கக்கூடாது, ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. யார்ட்டையும் எல்லார்ட்டையும் அதுதான் கைகோத்துக்கணுன்ட்டு கைகோர்த்து போகணும். எனக்கு எல்லாம் தெரியும்னு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிட்டீங்க, பெருமை புகழை பற்றி கவலைப்படாமல் இருந்துட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு திறமைசாலின்னு உங்களுக்கே ஒரு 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 உங்களையே நீங்கள் புகழ்ந்துக்கிற மாதிரி, ஒரு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுற மாதிரி இந்த ராகு கேது பண்ணுவார்கள். அண்டு கேதுவும் புதுசாக அந்த ஞானி போல் உங்களை பிஹேவ் பண்ண வச்சுருவார் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா. இல்லாட்டி உங்களுக்கு ஆராய்ச்சி வரும். நம்ம இதான் ரூல்ஸு, செஞ்ச ஆன்சர் வரலையே, என்ன பண்ணுறது, இப்படி தான் செய்யணும், ரிசல்ட்டு கிடைக்கலையே, செய்ய வேண்டியது எல்லாம் செஞ்சிட்டேன், ஒர்க் அவுட் ஆகலையே, லாபம் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி வருந்துற மாதிரி ஆகிடும். லாபத்தை பற்றி திங்க் பண்ணக்கூடாதுன்னு அதனால தான் நான் அந்த முன்னாடி சொல்லியிருக்கேன். கடவுள் மேலே பாரத்தை போட்டு இறங்கி வேலை செய்யுங்க, கற்றுக்கங்க, ஓடுங்க, உழைங்க. அதனால தான் பழைய இதில் ராகு கேதுவால் களம் காணும் போகும் ராசிகள். எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்துங்க. நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதுக்காக கெட்ட வாய்ப்பு எடுத்து கெட்டு போங்கன்னு சொல்கிறேன் நினைக்காதீங்க. கெட்ட சூழல், கெட்ட இதெல்லாம் வரும். இருந்தாலும் நீங்கள் சரியாக தான் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த பிரபஞ்ச ரகசியமே நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை பல பங்கு அதிகமாக கொடுக்கும். நல்லதை தான் மேக்சிமம் கொடுக்கணும். அது கெட்ட சூழல், கெட்டவர்கள் அப்படிலாம் வர்றப்ப அவங்களையும் இணைத்து கொண்டு எந்த அளவுக்கு அவங்கள பயன்படுத்திக்கலாம், இல்லாட்டி அவங்க நம்மளை பாதிக்காதபடி என்ன செய்யலாம், அதெல்லாம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலை வந்துடும். இல்லாட்டி உணர்ச்சி வசப்பட்டு உங்களுக்கே நீங்கள் பாதகத்தை பண்ணிடுவீங்க. அதனால தான் நான் கடந்த இதில் அறுபது சதவீதம் சொல்லியிருப்பேன், இந்த இதில் எழுபத்தஞ்சி சதவீதங்கிறேன். உங்கள்கிட்ட உள்ள அந்த நெகட்டிவை சொல்லிட்டேன்ல, லக்னாதிபதி ராசி அதிபதி வீக்காக, உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, என்னமோ போல இருக்குது அப்படின்னு வரும். சோம்பேறித்தனம் வரும். சுகம் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். இப்படிலாம் சொல்லியிருக்கேன்ல. மற்றவங்க சூழல் சரியில்லைன்னு மா காரணம் சொல்லவே கூடாது. இயலாமை நிறைந்தவர்கள், பெரிய திறமசாலிகள்லாம் காரியத்தை காரணமே சொல்ல மாட்டாங்க, காரியத்தில் கண்ணா இருப்பாங்க. ஓரளவு இப்படி இப்படி இருந்தாலும் முடிச்சிட்டோம், கொஞ்சம் ஓரளவு நல்லபடியாக முடிச்சிருக்கோம் அப்படிம்பாங்க. இல்லாட்டி இயலாமை நிறைந்தவர்கள் தான் காரியத்தை கோட்டை விட்டுட்டு காரணம் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு. அதனால தான் ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கேன். உங்கள் கையில் தாங்க இருக்குது. நான் சொன்ன அறிவுறுத்தலை வச்சுட்டு மெடிடேட் பண்ணிட்டு வேலை பார்த்தீங்கன்னா செகண்ட் ரேங்க் போல் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுக்கலாம். மற்றவங்க சூழல் அப்படி தான் இருக்கும், இருப்பார்கள். அவங்களோட தான் இணைந்து நீங்கள் வேலை செய்யணும். அந்த இதில் தான் நீங்கள் கற்றுக்குவீங்க. இப்படிலாம் மட்டமான ஆளுங்க கூட வேலை பார்க்குறவங்க, கீழே வேலை பார்க்குறவங்க அப்படி இருந்தாலும் அவங்களையும் வைத்து எப்படி நம்ம வந்து காரியத்தை நல்லபடியாக முடிக்கிறது, அந்த திறமை வெளிப்படும். நீங்கள் மனதளவில் ரெடியாக இருக்கணும்ல. லக்னாதிபதி வீக்காக இருக்கிறப்ப நீங்களே அப்படி சோர்ந்து போய் ஆய்வுன்னு இருந்தீங்க, பெரிய அந்தஸ்து மரியாதையை எதிர்பார்த்து செஞ்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா பிரச்சனையாக மாறிடும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். நான் சொன்ன அறிவுறுத்தல்களை கவனிச்சிக்கங்க. Seventy five percent and above கண்டிப்பாக அடையலாம். இல்லாட்டி சிக்ஸ்டி பர்சன்ட் தான்.
இருக்கிறபடி சூழ்நிலை கைதி மாதிரி மற்றவங்க சொல்கிற மாதிரி அவங்களுக்கு ஏற்றபடி நான் என்ன வீக்காக்கிக்குவேன். ஆல்ரெடி லக்னாதிபதி வீக்கு, சூழலும் வீக்குன்னு மற்றவங்களும் ஒத்துழைப்பு இல்லைன்னு சும்மா உட்காந்துருந்தீங்கன்னா அறுபது சதவீதம் கூட கொஞ்சம் வீக்காக போயிடும். ஏன்னா கோச்சார ரீதியாக அறுபது சதவீதம் ராகு கேது பயிற்சிக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் லக்னத்துக்கு ஐந்து கூடையவன் பன்னெண்டில் இருக்கான். அந்த அந்த ராகு கேது பயிற்சி அன்று யோகாதிபதிகள்லாம் சுமாராக இருக்காங்க. குரு நல்லா இருக்கார் இரண்டாம் இடத்துல, சனி பகவான் நல்லா இருக்கார், ராகு கேதுவும் ஓரளவு உழைச்சா அதை கொடுத்துருவாங்க. ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. அதனால தான் நான் அந்த இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த பலன்களில் ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுத்துருப்பேன் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும். ஆனால் ராகு கேது உழைக்க தான் சொல்லுவாங்க. அதனால தான் அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சி சதவீதம் அப்படின்னு இருக்கேன். உணருங்க, சூழலை பார்த்துக்கங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா பெருசாக பாதிக்காது. கெட்ட தசாபுத்தி அது இருந்துச்சுன்னாக்கா கொஞ்சம் போராட்டம் இருக்கும். ரெடி ஆயிக்கங்க. என் அறிவுறுத்தலை கேட்டுட்டீங்கன்னாக்கா ஈஸியாக அந்த எழுபத்தஞ்சி சதவீதங்கிறத அடைஞ்சிட முடியும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர், அதாவது குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.